மக்கள் வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம் மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியிலே சித்தர் இலக்கியத்தில் சித்தர்களின் சிந்தனையில் இருக்கிற அறிவியல் ஊற்று அதை கொண்டிருக்கிறோம் என்ன அறிவியல் ஊற்று சிறத்தில் இருக்கிற பல சுரப்புகளை பற்றி சித்தர்கள் பேசியது அறிவியல் ஊற்று அறிவியல் சொற்களினால் இன்றைக்கு நாம் அதை வியாக்கியானம் செய்கிறோம் ஆன்மீகத்தை பரிகசிக்கிறோம் அதிலே ஒரு உண்மை இருக்கிறது அறிவியல் சொல்கிற உண்மை அதிலே இருக்கிறது இங்கே நெற்றிக்கண்ணிலே வைத்து தவம் செய்கிற போது உன்னுடைய பெருமொழையை திறம் கூடுகிறது நினைவாற்றல் கூடுகிறது அறிவாற்றல் கூடுகிறது உன்னுடைய செயல்திறன் கூடுகிறது அப்படியே உச்சிக்கண் சகசரதலம் சகசாரம் அந்த துரியம் என்னென்ன பேரில் சொல்லியிருக்க துரியம் துரியா அதீதம் துவாதி துவாத சாந்தத்துக்கு போய் அதீதம் துரியம் துரியம் என்பது இந்த சகசாரம் ஆயிரம் இதழ்களுடைய தாமரையாக உருவகித்தார்கள் அதெல்லாம் உருவகிக்கப்பட்டது உண்மை என்ன அங்கே இருக்கிற மெலடோனின் அடுத்து பிடரிக்கண் கண் பிடரி கண் எங்க இருக்குது பிடரி நமக்கு தெரியும்ல வடர்ல அடிச்சானுங்க சொல்றாங்கல்ல கிராமத்துல வடர்ல நானே தட்டு தட்டுனா தெரியும் பிடரில் அடிக்காதரா மயக்கம் போடுறவானுங்க தட்டுனா மயக்கம் போட்டுருவான் என்ன அங்க இருக்கிற பிடரி வர்மம் இந்த பிடரிக்கு நேராக இருக்கிற கண் பிடரிக்கண் அங்கே என்ன இன்னைக்கு அறிவியல் சொல்லுது தட் இஸ் ஸ்டெம் என்று ஒரு மையம் இருக்கிறது அந்த மையத்தில் இருந்து செரட்டோனின் சுரக்கிறது இந்த செரட்டோனினுடைய வேலை என்ன பசி உணர்வையும் பால் உணர்வையும் தூண்டுதல் இந்த செரட்டோனின் இல்லைன்னா நமக்கு பசி எடுக்காது செரட்டோனின் இல்லைன்னா ஆண் பெண் ஈர்ப்பு இருக்காது ஒரு பருவம் அடைந்த பின்னால் ஒரு பெண் ஒரு ஆணையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் பார்க்கிற பார்வை அந்த பார்வையினாலே உடலில் ஏற்படுகிற மாற்றம் அதுக்கெல்லாம் எது காரணம் செரட்டோனின் என்று நம்முடைய பிடரி கண்ணிலே சுரக்கிற சுரப்பு இன்னொரு முக்கியமான வேலை அதற்கு இருக்கிறது அது கிளர்ச்சி தளர்ச்சி ஸ்டிமுலேஷன் அண்ட் டிப்ரெஷன் ஹைப்பர் ஆக்டிவிட்டி அண்ட் டிப்ரஷன் இரண்டு நிலை மனம் கிளர்ச்சியோடு இருப்பதும் மனம் இருப்பதும் எதனால் பராமரிக்கப்படுகிறது அளவு குறைஞ்சதுன்னா சோர்ந்து போயிடுவோம் செரட்டோன் அளவு கூடுச்சுன்னா நாம் கிளர்ச்சி வருவோம் இப்ப செரட்டோனை கூட்டுனா தளர்ச்சியில கூட கிளர்ச்சி தானாக உடல்ல வந்துருமே எப்பொழுதும் கிளர்ச்சியோடு என் ஐயன் வள்ளல் பெருமான் சொன்னதை போல கிளர்ச்சியோடு இரு கிளர்ச்சியோடு இருப்பதற்கு எங்கே தவம் செய்ய வேண்டும் உன்னுடைய பிடரி கண்ணில் கவனத்தை வைத்து தவம் செய்ய வேண்டும் அடுத்து நம்முடைய மிட்பிரைன் நடுக்கண் உள் உள் மூளையினுடைய உட்பகுதி அங்கே இருக்கிற ஹைப்பத்தலாமஸ் இங்கே ரெண்டு ஹார்மோன் சுரக்கிறது ஒன்று ஆக்சிக்டாசின் இன்னொன்று ஆக்சிடாசினுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் லவ் லஸ்ட் அண்ட் லேபர் ஹார்மோன்னு சொல்லுவான் காதல் உணர்வை தருந்து காம உணர்வை தூண்டி பிரசவத்தை நிகழ்த்துகிற ஒரு ஹார்மோன் அதுக்கு பேர் ஆக்சிடாசின் ஹார்மோன்னு சொல்லுவான் தாய் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்புறம் அவன் எவ்வளவு ஆட்டம் ஓடுற பெண்ணாக இருந்தாலும் அவர் மனம் தாய்மை நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறது அந்த குழந்தை மேல பாசம் பாசம் இவங்களா கிரியேட் பண்றதா உற்பத்தி பண்றதா இல்லை அது உள்ளே இருந்து சுரக்கிறது அந்த தாய் பாசம் எதில் வருதுன்னா ஆக்சிட்டாசின் வருகிறது நாம் ஒருவர் மீது ஒருவர் காட்டுகிற அன்பு பரிவு பாசம் இரக்கம் கருணை இது எல்லாம் எங்கிருந்து வருது ஆக்சிட்டாசின் என்கின்ற ஹார்மோனாலே கிடைக்கிறது அந்த ஆக்சிட்டாசின் நடுமூளையில் சுரக்கிறது என்டார்ஃபின் இந்த இருந்து சுரக்கிறது இஸ் த வெல் ஹார்மோன் வெல்னஸ் ஹார்மோன் நம்முடைய துக்கங்களையும் சோகங்களையும் துன்பங்களையும் வலியையும் மறந்து நமக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை தருகிற ஹார்மோன் என்டார்ஃபின் இந்த என்டார் இயல்பு நிலையில் நிற்க வேண்டுமானால் நடு நடுக்கண் பூட்டிலே நீ உன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் தவம் செய்பவர்களுக்கு தெரியும் நம்முடைய பரஞ்சோதி மகான் சொல்லித்தருக சொல்வார் மூலாதாரம் அடுத்த ஆக்யா சக்கரம் அடுத்த சகஷாரம் என்று தருவார் வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் அவருடைய சீடர் அவரும் அதே முறையைத்தான் கையாளுவார் ஆனால் தவத்திலே பல இடங்களிலே வைத்து செய்கிற தவம் இருக்கிறது அந்த தவ ரகசியங்களை அறிந்து கொண்டு செய்தால் சித்தர்களைப் போல மரணமேலா பெருவாழ்வு வாழ முடியும் என்பதை நாம் உணர வேண்டும் அறிவோம் ஆனந்தமடைவோம் நன்றி when